கடகராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கு அப்படின்னா முற்பகுதி, அதாவது ஒண்ணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சனி பகவான் எப்படி இருக்காரு? பாக்கிய சனியா இருக்காரு. பாக்கிய சனி எல்லா விதத்திலையும் பாக்கியங்கள் அப்படின்றது உங்களுக்கு வாரி வழங்க ரெடியா இருக்காரு. அவரை நம்ம கரெக்டா பயன்படுத்திக்கணும் அப்படின்னு ரொம்ப நல்லது. பொது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படிம்பாங்க. சனி கொடுக்கக்கூடிய பொசிஷன்ல இருக்கா, வாங்கிக்கோங்க, வேண்டாம் அப்படின்னு சொல்லிடாதீங்க. எப்படிங்க வாங்கிக்க முடியும் அப்படின்னா வேலை செஞ்சுதான் வாங்கிக்க முடியும், உழைச்சிதான் வாங்கிக்க முடியும். ஏன்னா கொடுக்க போறது சனி பகவான் இல்லையா? சரி, அதுக்கும் மேல ராகு எட்டாம் பாவம், அஷ்டமஸ்தான ராகு, கவலைப்படணுன்ற அவசியம் இல்ல, குருனோட பார்வை இருக்கு. ஆக திடீர் தன பிராப்தி அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. சொல்வாக்கு செல்வாக்கு அதிகமாகும், அதுக்கும் வாய்ப்பு உண்டு. கேது ரெண்டாம் பாவம், தன குடும்ப வாக்கு ஸ்தானத்துல கேது. நான் குடும்பத்தோடவே இருந்தா கூட குடும்பத்தோட அந்யோன்யமா இருக்க முடியலையேங்க அப்படின்னா, ஆமா, கேது நம்மளுக்கு ஒரு அந்யோன்யமின்மை அப்படின்றதை ஏற்படுத்துவோம். குடும்பத்துல பெருசா நேரம் வந்து நம்ம ஸ்பெண்ட் பண்ண மாட்டோம், ஒரு பப்ளிக் ஃபங்க்ஷனுக்கு போக மாட்டோம், ஒரு குடும்ப ஃபங்க்ஷனுக்கு போக மாட்டோம். தனியா இருந்தா எனக்கு நல்லா இருக்குங்க, தனிமை தான் எனக்கு இனிமையா இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். பெரிய லெவல்ல நம்ம வீட்டுல இருக்கவங்களோட உறவாட மாட்டோம், தன்னை தானே சுருக்கி கொள்ளுதல் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கும். இது நல்லதா அப்படின்னு கேட்டா நல்லதுதான், பெருசா மைனஸ் கிடையாது. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பாருங்க, குரு பகவானை பத்தி சொல்லணும் அப்படின்னா குரு பகவான் பன்னெண்டாம் பாவம் விரைய குருவா இருக்காரு. விரைய குரு ஏதோ ஒரு விதத்துல கடகராசி அன்பர்களுக்கு சுப விரயம் அப்படின்றது கொடுப்பார். நிறைய கடகராசி அன்பர்கள் வந்து பாருங்க, வீடு வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க, சொத்து பத்து வாங்குவீங்க, நிலப்புலம் வாங்குவீங்க, வண்டி வாகனம் வாங்குவீங்க. இப்படி ஏதோ ஒரு விதத்துல சுபவிரயம் அப்படின்றது குடும்பத்துல நடக்கும். அந்த சுபவிரயம், சுபவிரயத்தினால எனக்கு சந்தோஷம், அந்த சுபவிரயத்தினால எனக்கு மகிழ்ச்சி, அந்த சுபவிரயத்தினால எனக்கு குதூகலம் அப்படின்ற ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். இது முற்பகுதி. இப்ப பிற்பகுதி வச்சுக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒண்ணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடிய எப்படி இருக்கு அப்படின்னா உங்களுக்கு வந்து பாருங்க, சனி பகவான் பாக்கிய சனியா தான் இருக்காரு. பாக்கிய சனி எல்லா விதத்திலையும் பாக்கியங்களை கொடுக்க போறாரு. அதுக்கும் மேல குருனோட ஒன்பதாம் பார்வை அவர் மேல படியுது. குருனோட ஒன்பதாம் பார்வை படியறதுனால இந்த பாக்கியங்கள் எல்லாம் சட்டு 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 சட்டுன்னு கொடுத்துடலாம், அட உடுப்ப கட கட கடன்னு கொடுத்துடலாம், எப்படியும் உங்களுக்கு நல்லது செய்யணும் நம்ம முடிவு பண்ணிட்டோம், குடியா இல்ல நல்லதையும் செய்ய இல்ல நல்லதையும் அப்படின்ற ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் ராகு பகவான் வந்து பாருங்க எட்டாம் பாவம், ஆனா குருனோட பார்வையில ஆரோக்கியத்துல கவனம் அப்படின்றது வேணும். அதே மாதிரி டூ வீலர் போறது அவாய்ட் பண்ணிடுங்க. ஆஹ் அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஸ்கின் மேனிஃபெஸ்டேஷன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. தேவையில்லாத சேர்க்கை சவகாசம் இதெல்லாம் இருக்கு. உதாரணத்துக்கு ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்க, ஆஹ் அதே மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ல இருக்கீங்க அப்படிலாம் இருந்தா வீட்டுக்கு தெரியறதுக்கான வாய்ப்பு உண்டு. அந்த ரிலேஷன்ஷிப்ல கொஞ்சம் கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. என்னம்மா நாங்க கடகம்மா, எங்களுக்கு அந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்லாம் இல்லையேம்மா. இல்லாதவங்க இதை பத்தி கவலைப்பட வேண்டாங்க, இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த வரிகள் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க.
கேது சேம் பொசிஷன், ரெண்டாம் பாவத்திலே தான் இருக்காரு, அதுல எந்த மாற்றமும் இல்லை. அவர் கொடுக்கக்கூடிய பலன்களும் சேம் தான் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா ஒன்னாம் பாவம் சுயஸ்தானம் ஜென்மத்துல வந்து உட்கார்றாரு. அப்ப ஜென்ம குரு அப்படின்னும் போது கடகராசி என்பர்கள் நிறைய பேரு இடம் மாற்றம், தொழில் மாற்றம் அப்படின்றது செய்வீங்க. தேவையில்லாத சவகாசம் ஒண்ணு வரும், அந்த சவகாசத்துல கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. உங்களை நீங்களே பதப்படுத்திக் கொள்வதற்கு, உங்களை நீங்களே பக்குவப்படுத்திக் கொள்வதற்கு, செல்ஃப் அனலைஸ் பண்ணிக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் ஏத்த காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய இறையாற்றலை தேடும், பர்ஃபெக்ஷனா இருக்கும்னு தோணணும், மனசு தோணும். அதே மாதிரி தியானம் பண்ணலாம்னு தோணும். இதெல்லாம் நல்லதுதான், கவலைப்படணுன்ற அவசியம் இல்லை. சுயஸ்தானத்தை உட்காந்து அவரோட உச்ச பார்வை அஞ்சு ஏழு ஒன்பது பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தை பாக்குறாரு. பூர்வீகம் சார்ந்து நல்ல விஷயம் வரும். எனக்கு வந்து பாருங்க, சொத்து பத்து வீடு வாசல் இருக்கு அப்படின்னா இது என் கைக்கு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. பிள்ளைங்க ரீதியா இருந்து வந்த மனக்குழப்பம் மனசஞ்சலும் ஓரளவுக்கு மாறும். நம்ம கணவன் மனைவி கூட ஒரு நல்ல உறவு முறை அப்படின்றது இருக்கும். அவங்க ரெண்டு பேர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு அந்யோன்யம் அப்படின்றது இருக்கும். பாக்கியஸ்தானத்தை பாக்குறதுனால ஏதோ ஒரு விதத்துல குட் லக்கு, ஃபார்ச்சூனு, அதிர்ஷ்டம், மேன்மை, முன்னேற்றம் எல்லாம் வரும். ஏன்னா உச்ச பார்வை பாக்குறாரு இல்லைங்களா? ஆக கடகராசி என்பவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கு அப்படின்னா முற்பகுதியும் நல்லாதான் இருக்கு, ஆஹ் பிற்பகுதியும் நல்லாதான் இருக்கு அப்படின்னு சொல்லணும். சின்ன சின்ன விஷயங்கள எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். சரி, அப்ப எவ்வளவுங்க எங்களுக்கு மார்க் கொடுப்பீங்க அப்படின்னா எழுபது சதவீதம் கொடுக்கலாம். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கான ஒரு பொதுவான பலன்க. இப்ப நான் வந்து பாருங்க கடுமையான ஒரு கஷ்டத்துல இருக்கேன், பெரிய பிரச்சனையில இருக்கேன், வீடு வாங்கலாமான்ற யோசனை இருக்கு, குடும்பத்துல வந்து பாருங்க பிள்ளைங்களால பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, என் கணவரால பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, சொத்து பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, என் சொத்து எனக்கு வருமா வராதான்னு தெரியல, என் புள்ள திருந்துமா தெரிய திருந்தாதான் தெரியல, இந்த மாதிரி பல குழப்பங்களும் பல பிரச்சனைகளும் இருக்கு அப்படின்னா அதுக்கு உங்க சுய ஜாதகம் தாங்க தீர்வு. என் சுய ஜாதகத்தை பார்த்து நான் தீர்வு ஏற்படுத்திக்கணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிள்ங்க. நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க, அந்த வாட்ஸ்அப் நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.